அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருவெளியில் அருட்பெருவுலகத்து அருட்பெருந்தளத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்ஜோதி என் அரசே அருட்பெருஞ்ஜோதி என் அரசே. முதல்ல நாம் அனைவரும் முதல்ல இந்த இடத்துல இந்த நேரத்தில் இருக்கிறதுக்கு முதல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு வந்து நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். இரண்டாவது, நம்ம இப்போ முக்கியமாக வந்து நம்ம எல்லாருமே நமக்கு ஆண்மநேய சகோதரர்கள் தான். எல்லாருமே யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாருக்குமே இங்கே ஒருமை தான், ஒருமை தான் சுத்த சன்மார்க்கத்தில். ஆனால் இந்த உலகவர்களில் நம்ம இப்போ இந்த இடத்துல நமக்கு நமக்கு ஒரு இந்த உலகவர்களில் ஆண்டவர் கொஞ்சம் பார்ஷியாலிட்டி காமிச்சிருக்காருன்னா யாருக்கு காமிச்சிருக்காரு? தமிழர்களாகிய நமக்கு தான். ஏன் எல்லாருமே இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து ரஷ்யாவிலேருந்து வந்து உரைநடை வந்து இப்போது ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து இன்றைக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு. ஆ சிறப்பு. அவங்க ஸோ சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்களோட பணியை பெருமான் சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. இப்போ அப்படியே பெருமான் நம்மளை பார்த்தாருன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நமக்கு தெரில. ஸோ நம்ம ரெடி ஆவோம். ஸோ அதுக்கான ஒரு இதுதான், அதுக்காக தான் தொடங்கினேன். இப்போ என்னென்னா, இப்போ இங்கே தான் சொல்ல வரேன். இப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருட்பாவையும் உரைநடையும் பெருமானினுடைய இதை இவங்க வந்து ஒரு படி எடுத்து வச்சு இவ்வளோ உழைப்பு வந்து போட வேண்டியதாக இருக்குது. போட்டு அவங்க வந்து அடுத்து தன்னுடைய தாய்மொழியிலேயே படிக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ ரஷ்யர்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போது பிறக்கும் போதே அந்த வாய்ப்போட பிறந்த நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அப்போது இதுலேருந்து என்ன புரியுது? தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் எதற்காக பிறந்திருக்கிறோம்?
thiruarutpa படித்து என்ன ஆகணும்? thiruarutpa படித்து உரைநடையும் சுத்த சன்மார்க்கத்தில் பயணித்து இந்த உலகிற்கு அதை எடுத்து சொல்வதல் சொல்வது மட்டுமல்லாமல் அதை தாண்டி வாழ்ந்து, அதை எக்ஸ்பெரிமெண்டலாக வாழ்ந்து அதை சக்ஸஸ் பண்ணி காட்ட வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? நமக்கு இருக்குது. அதை தான் நம்ம இங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம அதில் நம்ம ஒவ்வொருத்தரும் எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற விசாரத்தை நம்ம பண்ணணும். அதனால தான் எத்தனையோ, இப்போ அதே தான் சொல்ல வரேன், இப்போ எத்தனையோ நாடுகள் மொழிகள் இருக்குது. நம்ம இந்த இடத்துல பெருமான் வர்றதுக்கான காரணம் என்ன? காரணம் என்ன? நம்மளுடைய மொழி மொழி இங்கே தமிழ், தமிழினுடைய வளம். ஒரு பொருளை வந்து ஒரு டேபிள் மேலே வைக்கிறோம் அப்படின்னா அந்த டேபிள் எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கணுமா அதை தாங்கிறதுக்கு? அப்போ அந்த டேபிள் தான் என்னது? இறைவன் டைரக்டாக அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தை திருத்தி சன்மார்க்க சங்கம் அடைவித்திட இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திட உகத்தே இறைவன் அருளால் யானே வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே. அப்ப எங்க வராரு? இங்க வராரு. யாரை நம்பி வராரு? பெருமான் தான் சொன்ன ஒவ்வொன்றையும் பிராக்டிக்கலாக தன்னுள் செஞ்சு அதை சாதித்து காட்டிட்டார். பெருமான் சாத்தியரா திகழ்றாரு. அப்போ இதுக்கு அடுத்து இந்த திரு இங்க விளங்குறது யாரை நம்பி இருக்குங்க? நம்மளை நம்பி தான் இருக்கு. அப்ப பெருமான் கடவுள் தன்மை அறிந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் பிறக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்குமே என்ன கடமை இருக்கு? சுத்த சன்மார்க்கத்தை உலகெங்கும் எடுத்து செல்ல வேண்டிய கடமை இருக்கு. அதை நம்ம பார்க்கணும். அதுல நம்ம ஒவ்வொருத்தருக்கான பங்குமே இருக்கு. நாம் எல்லாருமே அதற்கான நடமாடும் கோயில் தான். அப்போ நம்ம நடமாடும் கோயில்னா நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எந்த தரத்துல இருக்கணும், நமக்குள்ளார அருள் விளங்கணும், அதற்கு நாமே பாத்திரமா இருக்கணும் இல்லைங்களா? அப்போ அப்படி நம்ம இறுக்கமான ஒவ்வொரு நொடியும் நாம் விசாரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான். ஏனென்றால் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் வழிபாடு ஒரே வரியில சொல்லணும்னா, சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் வழிபாடு என்பது மற்ற சமயத்திலோ மதத்திலோ இருப்பது போன்று, இந்த வராயா கூட பேசினார், இந்த இகலோக இச்சைகளை கேட்பதோ அல்லது சிறு குறு தெய்வ வழிபாடுகளில் இந்த உயிர்கொலை, இதெல்லாம் வந்து மாபெரும் தவறு. இந்த உயிர் உயிர்கொலையை செய்து இந்த இகலோக இச்சைகளை வாங்கிக் கொள்வதல்ல கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு சுத்த சன்மார்க்கத்தில் அந்த கடவுளின் தன்மையையே அறிந்து அம்மயமாதலே கடவுள் வழிபாடு. அப்ப கடவுள் வழிபாடுங்கிறது கடவுளின் அடியில் போய் ஒடுங்குவதல்ல, பூரணனான கடவுளர்களுக்கெல்லாம் கடவுளான சர்வ வல்லமையுடைய என்றுமோர் இயலாய் என்றும் ஓ என் என்றுமோர் இயலாய் என்றும் உள்ளதுவாம் எந்தனி சத்து பொருளாகிய அந்த இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடியது ultimate constant. Ultimate constant, everything is relatable, எல்லாமே இங்கே ரிலேட்டபிள் தான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரே கான்ஸ்டன்ட் யாரு? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகவே அந்த நிலையை அறிந்து அம்மயமாதல் தான் சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் வழிபாடு. அப்போ அதுக்கு கடவுள் வழிபாடுன்னு உடனே அப்போ நம்ம எங்கேயோ திரும்பி ஒரு கோயிலுக்கோ இல்லை இந்த சபைக்கோ போகிறதுங்கிறது அது கிடையாது கடவுள் வழிபாடு. பெருமான் அப்படி பண்ணோம்னா என்ன பண்ணுவார்? அப்படியே நம்மளை திருப்பி விடுவார். திருப்பி நம்ம எங்கேருந்து தப்பிச்சு கோயிலுக்கு போகலான்னு நினச்சோமோ அவங்க பக்கமே திருப்பி நிற்க வைப்பார். கோயில் எங்க? இப்போதான் சொன்னமே நடமாடும் கோயில். அப்போ உயிரெல்லாம் பொது நீ திரு நடம் புரியும் இடமென நான் தெளிந்தேன். அப்போ கடவுள் வழிபாடுங்கிறது என்னங்க? சுத்தி ஒன்னுள் உங்கூட இருக்கக்கூடிய இந்த சக உயிர்களுக்கு எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் அந்த துன்பத்தை நிவர்த்தி செய்விப்பது jeevakarunyame அதுதான். அந்த jeevakarunyam தான் கடவுள் வழிபாடு. அதை தாண்டி நீ எங்கேயோ கோயிலுக்கு போற, இல்லை காட்டுக்கு போற, எங்கேயோ போய் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீ உக்காந்து கண்ண மூடி உட்காந்து நீ என்ன பண்ணி தலைகீழா நின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இந்த உலகில நம்ம எப்படி இருக்கோம், நம்ம எந்தெந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அப்போ நம்ம அதுதான் இப்போ நமக்கு இந்த உண்மை தெரியுது. இந்த உண்மை என்ன உண்மை தெரியுது? நான் என்பது வெறும் நான் என்பது நவீன் பாரதி அப்படிங்கிறது மட்டும் நான் கிடையாது. இங்கே எனக்குள்ள அப்போ நான்கிறது யாரு? நான் என்பது ஆன்மா, நான் ஒரு ஆன்மா, நான் ஒரு சிற்றணு வடிவினன் அப்படிங்கிறது தெரியும் பொழுது எல்லாருமே இங்கே ஆன்மா தான். அப்போ எல்லாருக்குமே அல்டிமேட் சோர்ஸ் என்ன? எல்லார் உள்ளும் பொது நடம் விட்டு கொண்டிருப்பவர் யார்? அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் எல்லாரும் உள்ளாரும் இருக்காருன்னா அப்போ எல்லாருமே இங்கே ஒன்று தானேங்க. ஒன்றுனா நான் இங்கே ஒற்றுமையை வலியுறுத்தலை. ஒற்றுமை என்பது it's a falsehood. ஒற்றுமை என்பது என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமைன்னு இப்போ நம்ம பேசுவோம். வேற்றுமை என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னாலே அங்கே முடிஞ்சுது. நம்ம சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது. ஏன்? நம்ம ஏதோ ஒன்றத்து கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். அப்போ நம்ம ஒன்றுத்து கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம ஒரு வடிவம் எடுக்கிறோம். வடிவம் எடுத்தாலே அவ்வளோதான், நுண்ணுணர்வு நுணுக்கம் வரவே வராது. நம்ம நம்மளுடைய ஃபார்மை இழக்கணும். நம்மளுடைய அறிவு நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நம்ம கேதர் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இத்தனை வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்ட நான் என்னுடைய நான் இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையுமே நொடிப்பொழுதில் நாம் இழக்க தயாராக வேண்டும். ஏன் இழக்க தயாராக இருக்கணும்னா நம்ம அல்டிமேட்டாக இங்கே ஒரு பேரறிவு இருக்குது. நம்மளோட வேலை என்ன? அந்த பேரறிவோடு இசைந்து நாம் கனெக்ட் ஆகணும். அதற்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும். அப்போ அதற்கான வேலையை தான் வந்து செய்ய வந்தவர், அதை எப்படி எளிமையாக செய்யலான்னு சொல்லி வழியையும் கொடுத்தவர் தான் வள்ளற்பெருமான். அப்போது இந்த இப்போது இதுதான் வந்து மெயினாக. அப்போ க இப்போ இப்போ இதுலேயே உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு என்ன? சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் வழிபாடு என்பது எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெளிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கே ஏவல் புரிந்திட ஆசை விளைந்ததெந்தாய் அப்படிங்கிறார். அப்போ அவங்க அப்போது எல்லாருமே இங்கே நம்ம இருக்கக்கூடிய இங்கே எல்லாருமே ஒன்று தான். நாம் எல்லா சக சக உயிர்களுக்கு நாம் செய்யும் தொண்டு தான் கடவுள் வழிபாடு. அதை தாண்டி வேற ஒன்றுமே இல்லை. அதை நாம் செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம், மாறன் ஐயா பேசின மாதிரி நமக்குள் சுத்த உஷ்ணம் உண்டாகும். இந்த சுத்த உஷ்ணம் உண்டாகும் பொழுது நாம் அடுத்தடுத்த நிலைகள் நமக்குள்ளாரியே ஆக்டிவேட் ஆகும். அதை வந்து நம்ம அன்பர்களே நம்ம டெக்னிக்கலாக எவ்வளோ கான்செப்சுவலாக என்னென்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிட்டாங்க. ஸோ சிம்பிளாக நாம் காலம் கருதி என்னுடைய உரையை நம்ம சிறப்பு சி சிறுக முடிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ கடவுள் வழிபாடுங்கிறது ஏதோ ஒன்று எனக்கு இது வேணுங்க, எனக்கு இது கொடுப்பா இறைவா அப்படின்னு வேண்டது கிடையாது. அதுவே சிறுமை தான். ஏன் நம்மளுடைய கெப்பபிலிட்டி தெரியாமல் நம்ம போய் கடவுள்கிட்ட வேண்டுறோம். இங்கே கடவுள்கிட்ட வேண்டதே ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. நானே கடவுள் தான், நானே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தாங்கிறது தெரியாமல் நம்ம அந்த தெரியாமல் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஐயா எனக்கு இது வேணும், ஐயா எனக்கு இது எப்படியாவது பண்ணி கொடுங்கன்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உலகியல். நான் இன்னும் எளிமையாக இந்த அடியனோட கருத்து சிம்பிளாக சொல்கிறேன். உங்களோட உலகியலை வாழ்க்கையில் ஒரு ஃபோல்டருக்குள்ளார போடுங்க. உங்களோட மைண்டில் ஒன்றுமே இல்லை. இந்த உலகியல், இந்த வேர்ல்ட்லி ஹாப்பனிங்ஸ், இந்த சுச்சுவேஷன் எல்லாமே ஒரு ஃபோல்டருக்குள்ளார போடுங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், எப்பயுமே பரவிசாரிப்போடு இருக்கணும். அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கணும். பெருமான் சொல்கிறது அப் அப்படி தான் இருக்கணும். அப்போ எந்நேரமும் சிற்சபையின் கண்ணே கவனம் வைக்க. ஏன் நம்ம உயிர் ஆன்மா எல்லாத்தையும் பிணைக்கிற ஒரு நாடி என்னது, சிற்சபை தான். அப்போ அந்த சிற்சபையில் நீ கவனம் வைக்கிறப்ப என்னாகும், நமக்கு இந்த கொடுக்கப்பட்ட கருவி கரணேந்திரியங்களின் தாக்கம் குறையும். அது குறையும் பொழுது நம்ம என்னாகும், நம்ம எதுக்கு வந்திருக்கோங்கிற தன்மையிலேயே இருப்போம். அந்த தன்மையிலேயே இருந்து இருக்கும் பொழுது நமக்கு இடப்பட்ட பணி என்ன, வள்ளற்பெருமான் நானே சுத்த சன்மார்க்கத்தை நானே நடத்துகின்றேன்னு சொல்றதுக்கு வாங்கய்யா, என் மூலமாக நீங்கள் நடத்துங்கய்யா, நீங்கள் நடத்துங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இடம் கொடுக்குறோம், நம்ம பாத்திரமாகறோம். அதை நம்ம செய்யறது தான் ஆக சிறந்த கடவுள் வழிபாடு. அதை நாம் செய்யும் பொழுது என்னாகும், இந்த இகத்தையே பரமாக்கும். இந்த இக அந்த பெருமான் சொன்ன வரி இருக்கு பாருங்க, இகத்தே பரத்தை பெற்றிட. அந்த இகத்தை பரத்தை பெறுதல் இங்கேயே நடக்கும். கரெக்டுங்களா? அப்போ சுத்த சன்மார்க்கங்கிறது என்னன்னா, நாம் அனைவருமே தூய அருட்பெருஞ்சோதி கடவுள் ஆக இருக்க விளங்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் நிலையை அடைய வல்லவர்கள். அதை நமக்கு அது தெரியாம நம்ம என்ன பண்றோம், இங்க இருக்கிற இந்த வரையா சொல்ற மாதிரி தட்டுமுட்டு சாமா, இங்க இருக்கிற இந்த இக உலக இந்த இன்பங்களுக்கு நம்ம மயங்கி, இந்த புலன்கள் தரக்கூடிய இன்பங்களுக்கு மயங்கி நம்ம எதுக்கு வந்தோங்கிற நோக்கத்தையே சிதற விட்டுறோம். இப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளில் சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போனோம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு நுழைவுச்சீட்டு வேணும். அந்த நுழைவுச்சீட்டை எடுக்க மறந்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ திருப்பி வீட்டுக்குள்ளே போகிறோம். எதுக்கு வீட்டுக்குள்ளே போகிறோம்? வீட்டுக்குள்ளே தான் நுழைவுச்சீட்டு இருக்குது, அது எடுக்க தான் போகிறோம் உள்ளே. ஆனால் உள்ளே வந்த நம்ம இப்போ நுழைவுச்சீட்டு எடுக்க வந்தோங்கிற மறந்துட்டு இங்கே என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடு தாங்க உலகம்.
இந்த வீடு தான் உலகம். இது மட்டும் பண்ணாமல் இது என்னென்னலாம் தெரியுமா பண்ணுறோம்? அந்த வீட்டுக்குள்ளார போய் இங்கே கிச்சன் இருக்கா, இங்கே பெட்ரூம் இருக்கா, ஓ இங்கே இங்கே கிச்சன் இப்படி நல்லா பண்ணியிருக்கலாமே, இங்கே இது இப்படி பண்ணியிருக்கலாமே, எதேதோ ஒரு கொள்கையில் இங்கே உள்ள இந்த தத்துவங்கள், இந்த தத்துவங்களுக்கெல்லாம் தாண்டினவங்க நம்ம தத்துவாதீத நிலை அடைய வல்லவர்கள் நம்மங்கிறது இல்லாமல் நம்ம அந்த தத்துவத்துக்கே அடிபட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே கடைசியிலிருந்து நம்ம வெளியே எங்கே போகணுமோ அந்த நிகழ்வுக்கே போகாமல் மரணித்துறோம். அப்போ இது கொடுக்கப்பட்ட பெரும் வாய்ப்பு இது. அப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நுழைவுச்சீட்டு எடுக்க. அந்த நுழைவுச்சீட்டு தான் என்னது இங்கே? தயவு, கருணை, அருள் மூன்றும் ஒரு பொருளையே குறிக்கும். அப்போ அதை எடுக்க வந்திருக்கோம். அதை பெறுவதற்கான ஒரு லேபு தான் இந்த உலகம். அப்போது அதை நம்ம விழிப்புணர்வாக ஒவ்வொரு கணமும் இருந்து நம்ம சிற்சபை கவனத்தை வைத்து நம்ம எதுக்கு இங்கே இருக்கோங்கிறத நம்ம இடைவிடாது மறக்காமல் நம்ம அந்த தன்மையிலேயே இருக்கணும். இப்போ வெளியே போயிட்டோம்னா அவ்வளோதான், அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த டேபிள் ஏதோ ஒன்று வந்து வந்து இந்த மாயை வச்சிரும். வச்சாலும் அதை அப்படியே ஒதுக்கிட்டு ரேம் மாதிரி இந்த ரேமில் ஒரு ப்ராச ஒரு ஒரு பக்கம் செக்ஷனை வந்து நம்ம அலோகேட் பண்ணிடணும். இது ரன் ஆகிட்டே இருக்கணும் இந்த ப்ரோக்ராம். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த கருவி கரணேந்திரங்களின் தாக்கத்திலிருந்து நம்ம மீளுவதற்கான தெளிவு இருந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா இப்போ பேசின அறிவு உங்களுக்குள்ளார இருக்கும், ஆனால் அது செயல்படாது, அது செயலுக்கு வராது. ஏன்? ஏன்னா திருப்பி அந்த மாயை எனும் வலைக்குள் நம்ம போயிடுறோம். அப்போ அந்த விழிப்புத்தன்மை இருக்கணும். அதனால தான் பெருமான் என்ன சொல்றாரு? பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. சந்தையிலே இருந்தாலும் தனித்திருக்க பழகிக்கொள். அப்போ அது எப்படி அது எப்படி அது எல்லா அன்பும் வருதா? என்ன ஒருத்தர் புகழ்றாங்களா? சரி. என்ன ஒருத்தர் திட்டுறாங்களா? சரி. என்ன ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்களா? சரி. எல்லாமே நம்ம விட்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் பெருமான் சொல்ல. அப்போ விட்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எல்லாமே இங்கே விளங்க ஆரம்பிக்கும். அதுதான் ஒரு கட்டத்தில் இங்கே என்ன ஆகும்? நின்னை நீ இன்றி அறிதல் உயிரனுபவம். அந்த உயிரனுபவமே வந்து சேரும். இறுதியாக சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் வழிபாடு என்பது அந்த கடவுளாகவே மாறுவது, அருட்பெருஞ்சோதியாகவே மாறுவது தான் இங்கே கடவுள் வழிபாடு. அதற்கு சக ஆன்மாக்களையும் சக ஆன்மாக்களோடு மட்டுமல்லாமல் மனிதர்களோடு மட்டுமல்லாமல் எத்துணையும் பேதமுறாது எல்லா உயிரும் ஒருமையில் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைக்கு வந்து அதற்கு உபகார கருவியாக நாம் இருந்து செயல்படுவதே நம்முடைய கடமை. அதுவே கடவுள் வழிபாடு என்று சொல்லி எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி.